மந்தாரை பூ, ஐந்து மணி பூ, நரசிம்மர் வழிபாடு, வீட்டில் இருக்கின்ற கடன் தொல்லை நீங்குதல். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, தினமும் ஒரு பிரதோஷம் வருகின்றது. இரணியன் தன்னை காலையிலும் கொல்லக்கூடாது இரவிலும் கொல்லக்கூடாது என்று கேட்டதற்காக மாலையிலே அங்கே ஒரு வதம் செய்யப்பட்டது. அது நரசிம்ம ரூபமாக எடுத்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போல் இன்று கடன் தூள் பறந்து கொண்டிருக்கின்றது. கடனால் படுகின்ற அவமானங்கள் கஷ்டங்கள் தாங்க முடியாமல் போகின்றது. இதை பார்த்து என்ன நினைக்கின்றீர்கள்? ஏன் இந்த சோதனை? மனிதனுக்கு சோதனை மேல் சோதனை வந்தால் தாங்க முடியுமா? இந்த மந்தாரை பூ என்பது ராகுவுடைய ஒரு பெரிய அம்சம். இந்த மந்தாரை பூவை கண்டிப்பாக நரசிம்மருக்கு சாற்றி வழிபாடு செய்தால் கஷ்டம் குறையும். அது எப்பொழுது எப்படி நடக்கின்றது? ராமாயணத்திலே கூனி என்னும் ஒரு வேஷம், அங்கே அவளுடைய பாத்திரம், அவள் கைகேயிடம் கொடுக்கும்போது மந்தாரை வா என்று கூப்பிடுவாள். அங்கே கொடுக்கப்பட்டது ஒரு முத்து மாலை. அந்த முத்து மாலை ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவதாரத்தையே குலைத்து விட்டது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மந்தாரை பூ என்பது மாலையில் தான் பூக்கும். தினமும் ஐந்து மணிக்கு சரியாக பார்த்தாலானால் பூக்கும். இதற்கு அஞ்சு மணி பூ என்று ஒரு பெயர் உண்டு. இந்த மந்தாரை பூவை எடுத்து நரசிம்மர் படத்துக்கு சாற்றியோ அல்லது நரசிம்மர் சிலையிலே எடுத்து வைத்து பூஜை செய்து அவருக்கு நெய்வேத்தியமாக பால் பாயசம் போட்டு நெய்வேத்தியம் செய்து கடன் தொல்லை குறைய வேண்டும், ரோகம் குறைய வேண்டும், கடன் குறைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து தினமும் அஞ்சு மணி முதல் ஆறு மணிக்குள் கண்டிப்பாக செய்தீர்களானால் இந்த வழிபாடு உங்களை கடன் இல்லாமல் ஆக்கிவிடும். கடன் நிவாரணம் பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி. அது எந்த கடனாக இருந்தாலும் சரி, யாரிடம் கடன் வாங்கி இருந்தாலும் சரி, அந்த கடன்பட்ட நபர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக கடனை அடைத்துவிட்டு அந்த நரசிம்மருக்கு ஒரு நன்றியாக ஏதாவது ஒரு காணிக்கையை செலுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.